கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
எனக்கு ஏற்படுற வலி இருக்கு, வலி வலிக்குதுன்னு சொல்கிறோம்ல, சொர்ணையாகிறோன்னு அர்த்தம். வலிக்குதுன்னா என்ன அர்த்தம்? சொர்ணம் இல்லைன்னா பணமாக போயிட்டா வலிக்கான். பணத்துக்கிட்ட போய் திட்டுனுக்கிறீங்க நீ என்னடா அப்படின்னா அது என்ன பண்ணுக்கான்? பாவம் கம்முனுக்கு என்ன இது இருந்தாலும். அப்போது நமக்கு சொர்ணம் இல்லைன்னா கூட சும்மா சொர்ணக்கிற மாதிரி நடிக்கணும். இல்லைன்னா ஆவான் செதுரம் பொழுதுன்னு நினச்சின்னு இருப்பாங்க. தூங்கும்போது கூட காலாட்டின்னு தூங்கணுவாங்க. ஏன் இந்த கொரோனாவில் அண்ணனை குத்தின்னு வந்து வெளியே போட்டுக்கிறான் ஒருத்தன். அவன் கார்பரேஷன்காரனா உயிரக்கிறாரு இருந்தாரு. இல்லை செத்துட்டார், நீ போய் சொல்கிறேன்னு. அது செத்துட்டாருங்க. அவன் அவங்க அண்ணன் இவங்க இருக்கும்போதெல்லாம் பத்து இருந்தவன் அவன் கார்பரேஷன்காரன் வந்து ஏந்து உட்காந்துங்கண்ணான். அவன் முதல்ல இருந்து ஏந்து உட்காந்து போய் சாப்பிட்டுன்னு வந்துருக்கலாம்ல. இல்லை, பல பிரச்சனைங்க இருக்குது. இப்போ கேள்வி என்ன? கேள்வி என்ன? கேள்வி வந்துச்சு. என்னங்க? இப்போ அண்ணனை வெளியே கலத்தணும் அன்பானவன் கிடையாதா? அண்ணனை வெளியே கலத்தினான்ல ஒருத்தன் கொரோனாவில், அவன் அன்பானவனா இல்லையா? ஒருத்தன் சாவாமல் போட்டு தீர் மேலே பத்தங்கிறான், அவனை சாவடிக்கணுமா சாவடிக்கூடாதா? பண்புன்னா என்ன நினச்சிக்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, வலிக்கூடாது, தடவி கொடுக்கணும். அப்படியா? என் பேச்சு கேட்டால் சம்டைம் உங்களுக்கு வலிக்கும், அது அன்புனால் ஏற்பட்டது. ஆனால் நீங்கள் கேட்டு நிற்பீங்க, ஒரு பக்கம் திட்டினே கேட்டு நிற்பீங்க. என்னத்தை செய்து சனே பொண்டாட்டி திட்டும்போது அப்படித்தான் இருக்கும் நமக்கு, அப்படிதானே? வேண்டப்பட்டவங்களாம் திட்டும் போது எப்படி இருக்கா? புருஷன் திட்டும்போது பொண்டாட்டிங்களை எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஆமாம், தாலி கட்டான், சம்பளம் மாசமானா கொடுப்பான், திட்டம் போட்ட சனியை. ஆனாலும் கோபம் வரும். ஆனால் ஒரு எல்லை வச்சிருப்பா, அது மேலே டக்குன்னு தாலி இருந்தாங்க போறாங்கன்னு போயிட்டு வா நினைக்கிறீங்க. நம்ம சொல்றது அதெல்லாம் கூத்துட்டு போயிட அப்படின்னு வாயேன் நீ சண்டை போட விட்டு போயிடுவாங்க. உன்னை காலத்துக்கு நான் என்ன பண்ணா? இதெல்லாம் என்ன அன்பு இல்லையா? இப்போ சண்டை எதில் தான் நடக்குதே, வேற யாருன்னா போய் சண்டை போட முடியும்? ஏன் இந்த ஆள் என்கிட்ட கோச்சிக்கிறான்னு யாருக்கு யாரும் எதனால் நம்ம ஒத்துக்கிறாங்க?
அன்பு வந்தது என்னை ஆள வந்தது. அவர் பதில் சொல்லிட்டார், பசி வந்து கடவுளோட அன்புனாலையா. பசி மட்டும் இல்லைங்க, காமம். காமமும் எதனால தான்? அன்புனால தான். இவன் தான் வல்கரா மாதிரி வேற மாதிரி அசிங்கப்பத்திங்கிறான். கொண்டாட்டமாக இருக்கிறது, சிரிக்கிறது, அடுத்தவங்களை பார்த்து. நாய்கள்லாம் பல்லு காட்டுறது எதுக்கு தெரியுமா? நான் கூரான கருவி வச்சுங்கிறேன் குத்திடுவேன்னு. நாய் விலங்குகள்லாம் இருக்குது இல்லை, பல்லு எது காட்டும் தெரியுமா? பார்த்துட்டீங்களா நாயெல்லாம் ஏன் காட்டும் தெரியுமா? அதான் மேல் மேல் உதடு கீழ் உதடெல்லாம் விரிச்சு காட்டும் அப்படியே, அப்படி பல்லுலாம் அப்படியே. எதுக்கு?
பயமுறுத்து.
இன்னொரு நாயை நம்ம பல்லு எது காட்டுறோம்? பயன்படுத்திருக்கா? ஆ,
சிரிக்கிறது.
சிரிக்கிறதுக்காக காட்டுறீங்க.
அன்பு வெளிப்படுத்து.
ஏன் பார்த்தா சிரிக்கிற? கூறாகுது ஆயுதம்னா. ஆ, விலங்குலேருந்து நம்ம எங்கே மாற்றிட்டோம்? எதை அது காமிச்சு இன்னொருத்த பயம்புத்துதோ அதை நம்ம காமிச்சு என்ன பண்ணுகிறேன்? அப்படிதானே? வாய மேல வாய வச்சு வார்த்தைகளை உறிஞ்சி புட்ட நாக்க ரெண்டு பேர் கஷ்டம் பார்த்துக்கிறீங்க. மாதிரி கிஸ் குத்தா நாக்க கஷ்டாங்க. கோபமாக இருந்தால் கூட போய் கிஸ் குத்து பாருங்க, கம்முன்னு கிஸ் வாங்கிப்பாயா, கச்சிட வேண்டியது தானே. அப்போ அதுக்கெல்லாம் கடிக்கிறது இல்லை, பாதிக்கக்கூடாதுன்றதுல ரொம்ப பக்குவமாக நடந்துக்கிறாங்க. அப்படி தானே? வலிக்கூடாது, பாதிக்கக்கூடாது, இதெல்லாம் அப்படி தானே? அப்போனா அன்புன்னா என்னதான்? சும்மா கோவப்படுறது போகிறது பொய் சண்டை தானே. போ என்னும் வார்த்தையில் வா என்கிறா, எப்படி தானே? ஸோ கடவுள் நமக்கு கொடுத்துக்கிற வரம் பசி, தாகம், தூக்கம், காமம், உணர்ச்சிகள் 8 எதுக்காக? கொண்டாடுறதுக்கு. இல்லைன்னா எப்படி இருக்கான்? அருணாச்சலத்து மேலே எனக்கு ஒரு பெரிய கோபம். இப்படி இப்படி போய் இப்படி கட்டி எனக்கு ஒன்று கீழ்ப்பாசை கட்டி கொடுத்தான். சொல்லி வச்சேன், ஏன்னா யார் கட்டினாங்கன்னு தெரியல. இது ஆனால் இன்னொரு பக்கம் இருக்குது, ஏன்டா இப்படி கட்டக்கூடாதா? இதை பின்னி இந்த பக்கம் சொல்லணும்னா ஏன்டா இப்படி கட்ட இதை பின்னி வச்சுக்கலாம் தானே? ஒரு பக்கம் நிறைய ஒரு பக்கம் கம்மி விட்டாப்பா. சரி, இந்த பக்கம் இருந்தாலும் சொல்கிறான், ஒரு சின்ன விஷயந்தான். என்ன சொல்கிறது, அருணாச்சலத்துக்கு புரியலன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? ஒன்று என்ன பண்ணுறது, கட்டிட வேண்டாம், அது வேறு விஷயம். ஆனால் நான் சொல்லிட்டு என் பொண்டாட்டிட்டு போய் சொல்லிட்டேன், என்னடி அவனுக்கு சொல்லி நம்ம புரிய வைக்க முடியல, அடுத்த வாட்டி நான் நீ அவ சொல்லிட்டா நீ எது வந்தாலும் வேறு மாதிரி செய்வ, அடுத்த வாட்டி என்ன பண்ணிக்க, நீயே கட்டிக்கோ, இப்போ போய் குறை சொல்லாதன்னா அதனால சொல்லிட்டேன். ஆனால் வேஷ்டி கட்டுறது அவர் தான், ஆனால் லெஃப்ட் ரைட்டை மாற்ற மாட்டேன்னு முடிவு பண்ணிட்டான். இப்படி தான் கட்டி இப்படி தான் எடுக்கணுன்றான். இப்படி கட்டினா என்ன ஆகிட்டான்? கரெக்டாக நான் சொல்கிறது பாயிண்ட் தானே. எனக்கு தான் என் வாட்டமாகுதுன்னு சொன்னேன், என்ன பண்ண நீ டக்குன்னு? சரி பிரச்சனை இல்லை, இந்த பக்கம் அதிகமாகிட்டு இந்த இது தூக்கி பின்னாடி விட்டுக்கலாமா இல்லையா? இதை முன்னாடி விட்டு இதை பின்னாடி விட்டுக்கலாமா இல்லையா? சொல்லியா?
ஆமா ஐயா, கத்துக்கிட்டு உடம்பு இல்லை.
எதை விட முடியல. அப்போ அன்பானவன் எங்க அன்பு இல்லாமானா? கத்துக்கிறதுனால. பசின்னா தப்பு கத்துக்கணும், காமம்னா தப்பு கத்துக்கணும், கோபம்னா தப்பு கத்துக்கணும். கோபம்லாம் தப்பு கிடையாது, பாசமாக இருந்தால் தான் கோபம் வரும். எவனா ரோட்டில் போகிற மாதிரி நம்ம கோபம் வரும்? வரவே வராது. என்னோட கோபம் மேலே இருக்கிற பாசம் வாழ மாட்டேன்றிய சனினே அப்படின்னு திட்டின உடனே உனக்கு கோபம் வந்துடுது. என்ன சனின்றான். போன வாரம் ஒரு சனியாக வந்தது, கோயிலுக்கு போனால் சந்தோஷமா இருக்குமே இருந்துச்சு. திட்டினேன், நான் ஹாஸ்பிட்டலுக்கு இருக்கிறேன் ஃபோன் பண்ணாதேன்னு. என்னத்த பண்ணுறது இந்த சனியனை? இது எதுக்கு திட்டினேன்? இப்போ ஏன் சிரிக்கிறீங்க நீங்கள்? யார் என்ன போனால் அதில் போய் திட்ட முடியும்? இன்னும் இப்படியே இருக்கிறியா, இன்னும் வாழ வெட்டியா சனினை வந்து பிறந்து நல்லா சந்தோஷமா இருந்துட்டு எதனா உன்னை பண்ணிட்டு ஜாலியாக இருக்கிற அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. அப்படிதானே? அப்போ பிள்ளைய திட்டுவானா கொஞ்சம் வேணா? ஏன் அப்படியே தூக்கி வச்சுன்னு இருப்பான். தூக்கி வச்சுன்னா பொந்து வாயாயிடுது இது. அப்படித்தானே? நடக்கும் கால் இருக்கும் அதுக்கு. ரொம்ப என்னால் மறக்க முடியல. ஜெரமையா அழகாக சொன்னார், சிக்கன் கல்லில் கோழி வெளியே வந்துட்டு ஃபோன் நம்பரை பார்த்து பொறுப்பாக மனுஷன் ஃபோன் பண்ணிக்கிறான். இது மாதிரி இவங்க கோழி கடையில் ஒரு கோழி வெளியே வந்துட்டுக்குது. அவர் சொல்லிடுறாரு, நீங்கள் ஏன் அதை பற்றி இப்போ ஒரி பண்ணுறீங்க, அது எங்கேயுமே போகாது, அங்கே தான் இருக்கும், நீங்கள் ஒன்றா தெத்தி பாருங்க. நீங்க இந்த கத்துக்கினா என்ன ஆயிட்டீங்க? நீங்கள் போந்து ஆயிட்டீங்க. அன்புன்னா உங்களுக்கு புரியல. சொர்ணக்கு இருந்தால் தான் உங்களுக்கு என்ன ஆகுது? கோவப்படுறது தான் குணம் இருக்கும். புரியுதா? கோவப்படுறோன்னு உஷாரா பூச்சிங்கோ. ஏன்? அவன் உங்களுக்கு உதவ போகிறான்னு அர்த்தம். எனக்கு அப்படி தான் எஃப்எல்டி டிரைவர் நான். ஃப்ரெஞ்சு பையெல்லாம் வச்சுன்னு ஸ்டைலாக ஓட்டின்னு ஜாலியாக இருப்பேன். ஆஃபீஸர் கீபீசர் வந்தால் வண்டியெல்லாம் விட்டு இறங்கலாம் மாட்டேன். ஏன் வண்டி விட்டு இறங்க மாட்டேன்னு கேட்பாங்க. ஆஃப் ஆகிடும், திரும்ப வந்து ஸ்டார்ட் பண்ணோம். அதெல்லாம் இல்லை, நான் ஆஃபீஸர் வந்து என்னோடனே வண்டி ஆஃப் பண்ணி இறங்கிட்டேன். வண்டி ஸ்டார்ட் ஆகலை. ஸ்டார்ட் பண்ணுன்னா ஸ்டார்ட் ஆகாதுங்க. 1888க்கு ஃபோன் பண்ணி எஸ்எஸ்சிக்கு ஃபோன் பண்ணி இது மாதிரி ஆமாங்க அந்த வண்டி ஸ்டார்ட் ஆகாது, பேட்டரி லூப் குத்து நாங்கள் என்ன பண்ணி அமிச்சான், ஸ்டார்ட் பண்ணி அமிச்சு விட்டான். நீ என்ன ஹியூமன் ரைட்ஸில் இருக்கிறியான்னு கேட்டான். அத்தனை நாள் அன்னைக்கு கேட்கல அவன், அது கேட்கறது ஒரு நாள் ஆச்சு. அப்புறமா என்னுடைய நன்றி உணர்வு புக்குக்கு எழுதிக்கிறான் முன்னுரை. அவன் தான் சிஎம்இ. கேட்கலாம் கேட்காம இருக்கலாம், அது பிரச்சனை கிடையாது. அவன் வேணா என்ன இப்போ இருக்குது, எல்லாம் போனோம், சேர்த்து பேர் போனோம் தானே. மரியாதையில் என்ன இருக்குது? ஒரு மயிரும் கிடையாது. புரியுதா என்ன சொல்ல வரேன்ட்டு? கோவப்பட்டவன் தான் என்ன ஆயிட்டான் எனக்கு இப்போ உதவி செஞ்சிட்டான். அதனால யாருன்னா கோவப்பட்டா உஷாரா புடிச்சுங்க அவனை. ஏன் நமக்கு ஏற்ற ஆள் யாரு? கோவப்படுறவன் தான். சொர்ண கட்டுவனை கூட வாழ்றதை விட கோவப்படுறவங்க கூட என்ன பண்ணலாம், நம்ம வாழலாம். ஒரு சிலர்லாம் சொர்ண விட இருப்பாங்க, ஒன்றுமே இருக்க மாட்டேங்குது. அப்படியா?
எதனா செய்வேன் நினைக்கிறீங்க? ஆனால் கோவப்படுறவனை பாரு, சீமா அவன் எப்படி இருப்பான்? வாழ்க்கையில் வசதியாகிறான்ல, அவன்லாம் யாருன்னு பாருங்க, கோவப்படுறவனா இருப்பான். நீங்கள் கண்டுபிடிக்கலாம். ரெண்டாவது உதவி செய்யறவனு யாராக இருப்பான் பாருங்க. நீங்கள் அந்த ஏதோ ஒரு ஃபீல்டுக்கு போனீங்கன்னா அந்த அங்கே போய் ஹையர் அத்தாரிட்டியாக இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கோவப்பட்டு இருப்பார். அவர் பார்த்தா அவர் பின்னாடி பெரிய மென்மையான ஒரு பகுதி இருக்கும். அவர் தான் என்ன செய்வார், உங்களுக்கு உதவுவார். உங்களை அவர் என்ன பண்ணுறாரு, யோசிக்கிறார். எனக்கு கூட கமெண்ட் கோவப்படுறவங்களெல்லாம் பார்த்தாக்கா இங்கேருந்து போனவங்க ஏன் விட்டானுங்கன்னு கேட்டால் இப்போ அன்பு அப்படியே மாறிச்சு. அதனால் என்னை பார்த்து கோவப்பட்டுனுங்கிறானுங்க. பேர் ஒன்று புதுசாக வச்சுக்கின்னு யாருன்னு கண்டுபிடிக்கக்கூடாதுன்ட்டு இவங்களாவே. ஆமாம், பெரிய கிரைம் வச்சு கண்டுபிடிக்கணும் இந்த சனியனுங்களே. வாங்கடா டேய். எதுக்கு ஒருத்தர் நீங்கள் நேசிச்சிட்டிங்கன்னா அவங்க சரியில்லைன்னா உங்களுக்கு என்ன ஆகும்? கோவம் வருமா வராதா? ஓ, இப்போ கூட நம்ம ரோட்டில் வரும்போது 2-3 பேர் வண்டியில் போகிறவங்க கோவப்பட்டு போயிருப்பானுங்க. டிராஃபிக்கை ஜாம் பண்ணிட்டான், இந்த ஆளுக்கு ஆடுனுங்கிறான்னு கட்டாயமாக வீடியோ போய் பார்ப்பானுங்க, யாரா இவன்ட்டு. ஒன்றுமே படாமல் சைலண்டாக போயிட்டான் வரான். அவன் என்ன பார்ப்பான் நினைக்கிற? ஏன் எவனா ஆடுன்னு போகிறான், லூஸ் விட்டு போயிடுவான். கோவப்பட்டுவேன், என்ன பெரிய மயிர் மாதிரி ஆடுனுக்கிறாரு, இவ்வளோ வர தங்க கிரீடம் ஒரு கேடா அப்படின்னு நினச்சிட்டு போய் பார்த்தேன், யார் தான் இவன் அப்படின்னு பார்ப்பான். பார்ப்பானா பார்க்க மாட்டானா? ஏன்? அதனால் பசி, தூக்கம், கோபம், இந்த 8 விதமான உணர்ச்சியும் கோலில் பொறியில் குணமிலவே என் குலத்தான் காலை வணங்கா. உணர்ச்சியை நம்மளை கொண்டாடுறது தான் கடவுள் என்ன பண்ணி வச்சுக்கிறாரு, குத்து வச்சுக்கிறாரு. அப்படிதானே? செல்லமாக அடிக்கணும். அது அந்த படம் ஒன்று எடுத்துருந்தாரு ஒருத்தர். இப்போ சண்டை போட்டான், சாயந்தரம் என்ன பண்ணுவான், சமாதானம் பண்ணின்னு வருவான் கொஞ்சம் கொஞ்சின்னு. அப்போ நான் இங்கே இருக்கலாம் இல்லை, உன்னை கூட வந்துட்டான்னு அவங்க அம்மா அந்த பொண்டாட்டி. அடிக்கிறவன் தான் சாயந்தரம் அல்வா வாங்கின்னு வருவான். அடிக்கவும் மாட்டான், பிடிக்கவும் மாட்டான். அவன் உண்டு அவன் உண்டுன்ட்டு. இந்த உயர்ந்த மனிதன் ஒரு படம் இருக்கும், அதில் அஷ்டர்னு ஃபோன் பண்ணுவா. அப்போனா நீங்கள் சேர்ந்துட்டீங்க, சாயந்தரம் அவர் வேறு மாதிரி வருவார். பொண்டாட்டி திட்டி அனுப்புவா வேலைக்கு போகும்போது, எதுக்குடான்னு கேட்டால் என்னையே நம்ப வச்சிருக்கணும். புரியுதா? எதுக்கு? அது ஒரு ஐடியா, தந்திரம். போகும்போது யாராவது சுருகி விட்டு விட்டேன்னு வச்சுக்க, சாயந்தரம் வரைக்கும் அவன் அனுப்பிலே இருப்பார். ஐடியா அதெல்லாம் வெறுப்பேற்றி விட்டுருது. இப்போ இதெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்க, சில வெறுப்பேற்றுக்குன்னு சில சனியம் இருக்கும். அது என்ன பண்ண, இதை பார்த்துட்டு பாரு அவர் என்ன சொல்றாரு, ஆனால் என்ன பண்ணுவேன் நான் வெறுப்பா அவர் என்ன சொல்லுவோம், இதையும் சொல்லி வச்சுக்கணும் நம்ம. இல்லை எல்லாரும் மாதிரியும் பேசுகிற மாதிரி இருக்குது இல்லை, எல்லா பக்கமும் பேசணும், பாதிக்கப்படக்கூடாது பாருங்க. அன்பு தான் எல்லாம்.
உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்ல போட்டு வச்சுக்கிறேன். Happy life course. நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்ல பார்க்கலாம். ஃபேமிலியாக டிவியில் போட்டு என்ன பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, 5 பேர் 6 பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.